வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். முல்லைத்தீவிலிருந்து வடகிழக்கே சுமார் அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் வங்காள விரிகுடா கடற்பரப்பில் உருவாகிய மொந்தா புயல் தனது தற்போதைய பாதையை வடக்கு வடமேற்காக கொண்டிருப்பதால் பெரும் பாதிப்பிலிருந்து இலங்கை தீவு தப்பியுள்ளது. மணிக்கு தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் சீற்றமுள்ள ஒரு புயலாக வலுப்பெற்று வரும் மோந்தா இன்று மாலை அல்லது இன்றிரவு இந்தியாவின் ஆந்திர மாநிலத்தின் காக்கிநாடாவுக்கு அருகே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மோந்தாவின் நேரடி பாதுகாப்பு இலங்கைக்கு இல்லாமல் விட்டாலும் காங்கேசன்துறை முதல் மட்டக்களப்பு வரையான கடற்பகுதி மற்றும் கடலோர பகுதிகள் கடுமையான தாக்கத்தில் இருக்கும் எனவும், இதனால் இன்று வடகிழக்கு கடலாடிகள், அதாவது கடற்தொழிலாளர்கள் தொழிலுக்கு செல்லக்கூடாது எனவும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் அறிவுறுத்தலை விடுத்துள்ளது. இலங்கை தீவின் நிலப்பரப்பை மொந்தா புயல் அசைக்காமல் விட்டாலும் தமிழ் பேசும் அரசியல் பரப்பில் உள்ள அரசியல்வாதிகளை அசைக்கும் வகையில் பகீர் செய்திகள் வருகின்றன. அந்த வகையில் கிழக்கில் தமிழ் மக்களின் அரசியல் அதிகார வலுவை உரசும் ஒரு அரசியல்வாதி என்ற பெயரை எடுத்தவரும் ஒரு காலத்தில் கிழக்கு மாகாணத்துக்கு ஆளுநராக இருந்தவருமான ஹிஸ்புல்லா மீது புதிய செய்தி குவியங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஹிஸ்புல்லா இருபது லட்சம் அமெரிக்க டாலர், அதாவது இரண்டு மில்லியன் டாலர் பெறுமதிக்குரிய தங்க மோசடியொன்றில் ஏமாற்றப்பட்டதான செய்திகள் ஆப்பிரிக்க நாடான கானாவிலிருந்து வெளிவந்து அது இலங்கையின் ஊடக பரப்பையும் அசைத்து வருகிறது. ஆனால் இந்த பரபரப்பு செய்தியின் நாயகனான கிஸ்புல்லாவோ உடனடியாக இந்த இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் மோசடி குறித்து ஒரு மறுப்பு செய்தியை வெளியிட்டு கானாவிலிருந்து வெளியான செய்திகள் பொய்யான செய்திகள் என சொல்லி இருக்கின்றார். எனினும் கானா தலைநகர் அக்ராவின் வெஜ்ஜா எஸ்சிசி பகுதியில் கானா ராணுவம் கடந்த பதினாறாம் தேதி தனது தேசிய பாதுகாப்பு நடவடிக்கைக்குரிய ஒரு பாதுகாப்பு மிஷனை நடத்திய போது இந்த பகிரிடும் மோசடி விடயம் வெளிப்பட்டுக் கொண்டது.
அந்த இடத்தில் நடத்தப்பட்ட தேடுதலில் தங்கத்தின் தோற்றத்தில் இருந்த இரண்டு பாரிய மஞ்சள் நிற உலோக கட்டிகள் அதிகாரிகளால் மீட்கப்பட்டது. இந்த கட்டிகள் தங்கமா என்பது குறித்து இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. அதற்குரிய ஆய்வுகள் தற்போது ஆய்வுக்கூடங்களில் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த தங்க நிற உலோக கட்டிகளுடன் சிக்கிய பதினோரு முஸ்லிம்கள் மீது விசாரணை நடத்தப்பட்ட போதே அவர்கள் ஹிஸ்புல்லாவுடனான இருபது லட்சம் அமெரிக்க டாலர் டீல் குறித்த சில பரபரப்பான விடயங்களை கக்கிக் கொண்டனர். ஹிஸ்புல்லாவுக்கு ஐம்பது கிலோ வரை தங்கம் வழங்குவதாக கூறி இரண்டு முறை இந்த குழு மோசடி செய்ததாக அக்ரா நீதிமன்றத்தில், அதாவது கானா தலைநகர் அக்ராவில் உள்ள நீதிமன்றத்தில் குறித்த பதினோரு பேருக்கும் எதிராக குற்றம் சாட்டப்பட்டது. இவர்கள் அனைவரையும் தலா ஐந்து லட்சம் கானா செடிஸ் பணப்பெறுமதியில் பிணையை வழங்கிய நீதிமன்றம் இந்த வழக்கை அடுத்த மாதம் இருபதாம் தேதிக்கு மீண்டும் எடுக்க உள்ளது. கானா நீதிமன்றத்திலிருந்து இந்த பரபரப்பான செய்திகள் வெளிவந்த பின்னர் இந்த செய்தியின் பின்னணிக்குரிய சில விளக்கங்களை அவசரமாக ஹிஸ்புல்லாவும் அவரது ஊடக பிரிவும் வழங்கிக் கொண்டது. இந்த செய்திகளில் தங்க விநியோகம் தொடர்பான மோசடியில் தான் இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களால் ஏமாற்றப்பட்டதாக வெளியான செய்தி முற்றிலும் தவறு என ஹிஸ்புல்லா மறுத்து புதிய கதைகளை சொல்லிக் கொண்டார். அந்த வகையில் அண்மையில் தான் வியாபார நோக்கத்துக்காக சவுதி அரேபியாவை சேர்ந்த சிலருடன் கானாவுக்கு சென்றபோது அங்கு இவ்வாறாக சிலர் தன்னை மோசடி செய்ய முயன்றதை கண்டுகொண்ட தான் உடனடியாகவே இது குறித்து கானா காவல்துறையில் முறைப்பாடு ஒன்றை செய்ததாகவும் அந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் தான் இவர்கள் பதினோரு பேரும் கைது செய்யப்பட்டதாக ஹிஸ்புல்லா செய்தியை சொன்னார். ஹிஸ்புல்லாவின் ஊடகப் பிரிவும் இதனைத்தான் வெளிப்படுத்தி இருந்தது. அதாவது தான் முறைப்பாடு செய்த பின்னர் தான் இந்த கைதுகள் இடம்பெற்றதாக கடந்த பதினாறாம் தேதி கானாவில் இடம்பெற்ற இந்த விடயம் குறித்து நேற்று தான் ஹிஸ்புல்லா வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதாவது கானா நீதிமன்றத்துக்கு இந்த விடயம் வந்து அவை உலக ஊடக பரப்புக்கும் பரவிய பின்னரே ஹிஸ்புல்லாவின் ஊடக பிரிவின் இந்த விளக்கம் வந்திருக்கின்றது. உண்மையில் இவ்வாறான ஒரு மோசடியில் தனக்கு தொடர்பு இல்லை என ஹிஸ்புல்லா நினைத்திருந்தால் இந்த மோசடி இடம்பெற்ற உடனே அது குறித்த செய்திகளை அவர் பகிரங்கப்படுத்தியிருக்க வேண்டும். ஆனால் அவர் அவ்வாறு செய்யாமல் இந்த விடயத்தில் இரகசியம் காத்துக்கொண்டார். ஆனால் இந்த விடயம் கானா நீதிமன்றத்தில் பகிரங்கப்பட்டவுடன் அவசரமாக அதற்கு வியாக்கியானங்களையும் விளக்கங்களையும் பதறியடிப்பு பாணியில் வழங்கியிருக்கின்றார். ஹிஸ்புல்லாவை பொறுத்தவரை காத்தான்குடியில் ஒரு சாதாரண பிரதேச சபை உறுப்பினராக அரசியலுக்குள் புகுந்த அவரிடம் இலங்கை முஸ்லிம்களை அரபுமயமாக்கும் ஊக்குவிப்பு திட்டங்கள் இருப்பது குறித்த செய்திகள் அநேகமாக உலா வந்திருந்தன. இந்த செய்திகளில் ஆதாரங்களும் இல்லாமல் இல்லை.
ஹிஸ்புல்லாவை மையப்படுத்திய இந்த சர்ச்சை செய்தியை, அதாவது கிழக்கு முஸ்லிம்களை அரபு மயப்படுத்த ஹிஸ்புல்லா முனைவதான இந்த செய்திகளை காத்தான்குடி மசூதிகள் மற்றும் நிறுவனங்களின் கூட்டமைப்பு கூட ஒரு கட்டத்தில் அவர் மீதான குற்றச்சாட்டாக முன்வைத்திருந்தன. இலங்கை முஸ்லிம்களை அரபு மயமாக்க ஊக்குவிப்பதாக சுட்டுவிரல் நீட்டப்பட்ட ஹிஸ்புல்லாவிடம் அதனை நிரூபிக்கும் வகையில் அதிக பணப்புழக்கம் இருந்தது. அவரிடம் உள்ள பணப்புழக்கத்துக்கு காரணம் சவுதி அரேபிய நிதி என்றும் கூறப்பட்டது. இதற்கு அப்பால் தமிழர்களின் கிழக்கு இருப்புக்கு எதிரான அவரது இஸ்லாமிய மயமாக்கல் கருத்துக்களும் சர்ச்சைக்குரியன. தமிழ் நீதிபதி ஒருவரை தான் அதிரடியாக இடம் மாற்றியதாகவும் அந்த நீதிபதி முஸ்லிம்களை உரசும் வகையில் தீர்ப்புகளை வழங்கியதால் தான் அவரை கடாசியதாகவும் ஒருமுறை அவர் சொல்லிக் கொண்டார். அதே போல கல்குடாவில் தமிழர்களுக்குரிய காளி கோவிலை இடித்து அந்த இடத்தில் தான் மீன் சந்தை ஒன்றை அமைத்து கொடுத்ததாகவும் அவரே தனது வாயால் முழங்கிய கருத்துக்கள் எல்லாம் சமூக ஊடகங்களில் இன்றும் காண கிடைக்கின்றன. இதற்கு அப்பால் மட்டக்களப்பில் அவர் உருவாக்கிய தனியார் பல்கலைக்கழகத்தை சுற்றியும் பெரும் சர்ச்சைகள் நிலவி இருந்தன. இந்த பல்கலைக்கழகமும் சவுதி அரேபிய நிதியில் கட்டப்பட்ட ஒரு ஷரியா பல்கலைக்கழக வளாகம் என்ற விமர்சனங்கள் இன்றளவும் உள்ளன. முழு உலகிலும் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வாழ்வதால் இலங்கையின் கிழக்கில் முஸ்லிம்கள் தமிழர்களை விட ஆதிக்கம் பெற வேண்டும் என்றும் அவர்கள் முஸ்லிம்களை விட அதிகம் தலையெடுப்பதை தடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதும் ஹிஸ்புல்லாவின் உள்ள கிடக்கையாக இருப்பதை தமிழர்கள் அறிவார்கள். இதனால் தான் ஒரு கட்டத்தில் ஹிஸ்புல்லாவை பாதுகாப்பதை ஸ்ரீலங்காவின் அப்போதைய அரசு தலைவர் மைத்திரிபால சிறிசேனா நிறுத்திக் கொள்ள வேண்டும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட எச்சரிக்கையை விடுத்திருந்தது. அந்த அளவுக்கு ஹிஸ்புல்லாவிடம் தமிழர்களை நுட்பமாக ஒடுக்கும் திட்டங்கள் இருப்பது பகிரங்கமானவை. இதன் இன்னொரு முக்கிய விடயமாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாகவும் ஹிஸ்புல்லா சர்ச்சைகளில் அடிபட்டார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரியான சஹ்ரான் ஹாசிமுடன் அவர் சந்திப்புகளை நடத்தினார். அதனை ஹிஸ்புல்லாவே ஏற்றுக்கொண்டார். தனக்கும் சஹ்ரானுக்கும் இடையில் ஆரம்பத்தில் உறவுகள் இருந்தாலும் பின்னர் கருத்து வேறுபாடுகளை ஏற்பட்டதாகவும் இதனால் சஹ்ரானின் ஆதரவாளர்கள் தமது ஆதரவாளர்களை தாக்கியதாகவும் தாமும் பதிலுக்கு அவர்களை தாக்கியதாகவும் அவர் பகிரங்கமாகவே குறிப்பிட்டார். ஆனால் சஹ்ரானுக்கு ஆதரவளிப்பதாக உறுதியளித்த முஸ்லிம் அரசியல்வாதிகளில் ஹிஸ்புல்லாவும் ஒருவர் என்பதை காத்தான்குடி சூபி முஸ்லிம் தலைவர்கள் குற்றச்சாட்டாக கூட முன்வைத்திருந்தனர். இவையும் கடந்த காலத்தில் இடம்பெற்ற நகர்வுகள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இலங்கை தீவில் நாசகாரமான ஈஸ்டர் குண்டுவெடிப்புகள் இடம்பெற்ற பின்னர் அந்த குண்டு தாக்குதலுக்கு மறுநாள் சவுதி அரேபியாவின் குழு ஒன்றுடன் அவர் சந்திப்புகளை நடத்திய விடயமும் சர்ச்சைக்குரியதாக நோக்கப்பட்டது.
இதன் பின்னர் இந்த சந்திப்புகள் எல்லாம் இடம்பெற்ற பின்னர் ஹிஸ்புல்லா உருவாக்கிய அவரது கிழக்கு பல்கலைக்கழகத்தை ஒரு கட்டத்தில் ஸ்ரீலங்கா இராணுவம் கையகப்படுத்தி இருந்தது. ஆயினும் ரணில் விக்ரமசிங்க அரசு தலைவராக வந்த பின்னர் அவருக்கும் ஹிஸ்புல்லாக்கும் இடையிலான டீலின் அடிப்படையில் இந்த பல்கலைக்கழகம் மீண்டும் ஹிஸ்புல்லாவிடமே ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இவ்வளவு பின்னணி உடைய அதே ஹிஸ்புல்லா தான் இப்போது கானா ஊடகங்களில் வெளிவந்த தங்க விநியோக மோசடி செய்தியில் எவ்விதமான உண்மைத்தன்மையும் இல்லை என அவசரமாக ஒரு மறுப்பு அறிக்கையை வெளியிட்டாலும் இது ஒரு வகையில் பார்த்தால் எங்கப்பன் குதிருக்குள் இல்லை என்ற பாணியிலான மறுப்பு அறிக்கைகளாகத்தான் தெரிகின்றது. இப்போது இந்த மோசடியில் ஹிஸ்புல்லா மாற்றப்பட்டாரா அல்லது காப்பாற்றப்பட்டாரா என்பது அல்ல விடயம். மாறாக இருபது லட்சம் அமெரிக்க டொலரில் தங்கம் வாங்கும் அளவுக்கு, அதாவது இரண்டு மில்லியன் அமெரிக்க டொலரில் தங்கம் வாங்கும் அளவுக்கு ஹிஸ்புல்லா கானாவில் டீல் பேசியதான கதைகள் உண்மையானால் அவருக்கு அந்த அளவுக்கு பணம் எங்கிருந்து வந்தது? அவ்வாறாயின் பலரும் கூறுவது போல கிழக்கில் முஸ்லிம்களை அரபுமயமாக்கும் திட்டத்தின் அடிப்படையில் சவுதி அரேபியா அவருக்கு நிதி வழங்குவதன் அடிப்படையில் தான் இந்த டீலும் வந்திருக்குமா என்பதும் ஐயமாகின்றது. ஏனென்றால் ஹிஸ்புல்லாவை கூறியிருக்கிறார், தானும் சில சவுதி அரேபிய முகங்களும் சேர்ந்துதான் கானாவுக்கு சென்றபோது இந்த மோசடிக்கான விதை போடப்பட்டதாக அவரே குறிப்பிட்டிருக்கின்றார். ஸ்ரீலங்கா காவல்துறையை பொறுத்தவரை இப்போது இந்த விடயத்தில் விசாரணையை செய்யுமா? குறிப்பாக anura kumara dissanayake அரசாங்கம் ஹிஸ்புல்லா மீது விசாரணை பார்வையை திருப்புமா என்பது ஒரு முக்கியமான வினாவாக உள்ளது. ஸ்ரீலங்கா காவல்துறையை பொறுத்தவரை அது யாழ்ப்பாணத்திலிருந்து தொடர்ந்தும் பரபரப்பான செய்திகளை அண்மைய நாட்களில் அதிகமாகவே வெளியிட்டுக் கொள்கின்றது. அந்த வகையில் யாழில் உள்ள பிரபல வணிகர் ஒருவரின் மகனும் தனது புத்தம் புதிய வாகனத்துடன் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு சோதனையிடப்பட்ட போது அந்த வாகனத்தில் போதைப் பொருள் இருந்ததான செய்தியும் காவல்துறையால் வெளியிடப்பட்டுள்ளது. அதே போல யாழில் வன்முறை சம்பவங்கள் மற்றும் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் அண்மையில் அரசியல்வாதியொருவரின் வாரிசு உட்பட்ட இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களில் ஒருவரின் நண்பரும் விசாரணைக்காக அழைக்கப்பட்ட போது அவரது கைத்தொலைபேசியில் கைத்துப்பாக்கியுடன் ஒருவர் நிற்கும் நிழற்படம் இருந்ததாக காவல்துறை கூறுகின்றது. இதனால் அந்த குழுவிலும் கைத்துப்பாக்கிகள் இருக்கக்கூடும் என்ற ஐயத்தை காவல்துறை கூறுகிறது. கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டின் அடிப்படையில் உலகின் தலை சிறந்த இருபத்தைந்து நகரங்களில் ஒன்றாக யாழ்ப்பாணம் இத்தாலியில் தரவரிசைப்படுத்தப்பட்ட சமகாலத்தில் தான் அதே நகரிலிருந்து தினசரி இவ்வாறான பாதகமான செய்திகளை ஸ்ரீலங்கா காவல்துறை வெளியிட்டுக் கொள்கிறது.
ஆனால் அதே ஸ்ரீலங்கா காவல்துறை அரசியல் டீல்களுக்கு அகப்படாமல் இப்போது உண்மையில் சுயாதீனமாக இயங்குவதாக, இல்லையென்றால் போதை வஸ்து மற்றும் மாபியா குழுவை மடக்குவதற்கு தாம் துரிதமாக நகர்வதாக கூறிக்கொண்டால் ஹிஸ்புல்லாவை மையப்படுத்தி கிளம்பியுள்ள இருபது லட்சம் அமெரிக்க டாலரில் தங்கம் வாங்கும் சர்ச்சையை அது நிச்சயமாக விசாரித்துக் கொள்ளுமா என்பதுதான் விடை தெரிய வேண்டிய ஒரு வினாவாக தொடர்கின்றது. இவை இலங்கை விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரித்தானியாவில் இனிமேல் புகலிட கோரிக்கையாளர்கள், அதாவது ஏதிலி தஞ்ச கோரிக்கையாளர்கள் மற்றும் சட்டவிரோத குடியேறிகளை ஹோட்டல்கள் எனப்படும் விடுதிகளில் தங்க வைப்பதற்கு பதிலாக அவர்களை இராணுவ முகாம்களில் தங்க வைப்பதற்கான ஏற்பாடுகளை ஆளும் தொழிற்கட்சி அரசாங்கம் துரிதமாக மேற்கொள்வதாக தெரிகின்றது. அந்த வகையில் ஸ்கொட்லாந்து மற்றும் தென்னிங்கிலாந்து ஆகிய இடங்களில் உள்ள இராணுவ முகாம்களில் இவர்களை தங்க வைப்பதற்கான வழிகளை துரிதப்படுத்துமாறு பிரித்தானிய பிரதமர் சர் கேர் ஸ்டாமர் ஹோம் ஆபீஸ் எனப்படும் உள்துறை அமைச்சகம் மற்றும் பாதுகாப்பு அமைச்சக அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக தெரிகிறது. குடியேறிகள் மற்றும் தஞ்ச கோரிக்கையாளர்கள் தற்போது பிரித்தானியாவில் ஹோட்டல்கள் எனப்படும் விடுதிகளில் தங்க வைக்கப்படுகின்றார்கள். இவ்வாறாக இவர்கள் தங்க வைக்கப்படுவதால் அரசாங்கத்திற்கு பில்லியன் கணக்கான பவுண்ட் செலவீனம் ஏற்படுகின்றது. இது ஒரு அரசியல் சர்ச்சையாகவும் அதிதீவிர வலதுசாரிகளின் விமர்சனத்தை பெற்ற ஒரு நகர்வாகவும் இருக்கின்றது. இதனால் அரசாங்கத்திற்கு இந்த விடயத்தால் தலையீடி உருவாகியுள்ள நிலையில்தான் இந்த செலவீனத்தை குறைக்கும் வகையில் ஏதிலி தஞ்ச கோரிக்கையாளர்களை விடுதிகளில் தங்க வைப்பதற்கு பதிலாக இராணுவ முகாம்களில் தங்க வைப்பதற்கு அது திட்டமிடுகின்றது. அண்மைய நாட்களில் விடுதிகளை மையப்படுத்தி வலதுசாரிகள் கடுமையான போராட்டங்களை நடத்தி வருகின்றார்கள். விடுதிகளில் தங்க வைக்கப்பட்டுள்ள குடியேறிகளில் சிலர் செய்யும் குற்றச் செயல்கள், அதாவது பாலியல் வன்புணர்வுகள் உட்பட்ட குற்றச் செயல்கள் காரணமாக இந்த விடுதிகள் அதிதீவிர வலதுசாரிகளின் எதிர்ப்பு போராட்ட மையங்களுக்கும் அல்லது என்றால் வன்முறைகளுக்கும் ஒரு மையப்புள்ளியாக மாறி வருவதால் அரசாங்கம் இந்த முடிவை எடுத்துள்ளதாக தெரிகின்றது. இந்த புதிய திட்டத்தின் கீழ் அடுத்த மாத இறுதிக்குள் சில இராணுவ முகாம்களில் ஏதிலிகள் தங்க வைக்கப்படலாம் என தெரிகின்றது. அடுத்தது பிரான்சின் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரான்சை பொறுத்தவரை இன்று இரவுக்குள் நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்டம் தொடர்பாக ஒரு உடன்பாடு எட்டப்படாமல் விட்டால் அரசாங்கம் இந்த வார இறுதியில் கவிழும் என்ற ஊகங்கள் வலுத்து வருகின்றன. இதனால் பிரதமர் லெகோர்னோக்கு இந்த வாரமும் ஒரு புதிய கண்டமாக இருக்கின்றது. குறிப்பாக வார இறுதியில் அவரது அரசாங்கம் கவிழும் புதிய ஆபத்து வெறுமென எதிர்பார்க்கப்படுகின்றது. நேற்று நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட விவாதங்கள் மீண்டும் ஆரம்பித்திருந்தன. இந்த வரவு செலவு திட்டத்தின் மீதான வாக்கெடுப்பு நவம்பர் நான்குக்கு இடையில் நடைபெற வேண்டும். ஆனால் அதற்கு முதல் இந்த பாதீட்டில் உள்ள மூவாயிரத்தி எழுநூறுக்கு மேற்பட்ட திருத்தங்கள் நாடாளுமன்றத்தால் ஆராயப்பட வேண்டும். ஆனால் குறுகிய காலமே நவம்பர் நான்கு என்ற கால எல்லைக்கு இருப்பதால் அதற்கிடையில் இவ்வாறான திருத்தங்களை ஆராய முடியுமா என்பது ஒரு ஐயமாக இருப்பதால் நவம்பர் நான்கிலும் பாதீடு நிறைவேற்றப்படாது என்பதான ஐயங்கள் வலுத்து வரும் நிலையில் இந்த வார இறுதியில் அரசாங்கம் ஒரு புதிய கண்டத்தை எதிர்நோக்கியுள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.